இப்போதான் ஹில்ஸை விட்டே கீழே இறங்கியிருக்கோம். அதுக்குள்ளே சென்னை வந்துருமா என்ன?
இல்ல, பஸ்ல வரும்போது ஒரு ஃபுல் நைட் வர மாதிரி இருக்கும். கார்லயும் அதே டைம் தான் வருமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன்.
நைன் ஹவர்ஸில் ரீச் ஆகிடலான்னு நினைக்கிறேன்.
ஓ,
டிராஃபிக் இல்லைன்னா இன்னும் சீக்கிரமாக போயிடலாம்.
டிராஃபிக் இருக்கோ இல்லையோ, நீங்க நார்மல் ஸ்பீட்லயே போங்க. சேஃபா போனா போதும். சீக்கிரம் போகணும்லாம் எந்த அவசியமும் இல்ல.
ஓகே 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 மேடம், எனக்கும் சேஃப்டி தான் முக்கியம்.
ஆ
நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் டென்ஷனே இல்லாமல் ரிலாக்ஸ்டாக வாங்க.
ஆ okay okay.